குணா நான் ஸ்கூலில் படிக்கும்போது வந்த ஒரு அழகான படம். நான் முதல் முறையாக காலேஜில் படிக்கும்போது தான் அந்த படத்தை பார்த்தேன். அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு கேசட்டே வச்சுருந்தோம் சொந்தமாக. நான் அடிக்கடி போட்டு பார்ப்பேன். வீட்லேயும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி, என்ன படம் இது, உனக்கு இந்த படத்துக்கு எனக்கு இவ்வளோ பிடிக்குது அந்த மாதிரி கேட்பாங்க. ஆனாலும் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். நான் யூஸ்வலாக எந்த படத்தையும் ரெண்டாவது டைம் கூட பார்க்க மாட்டேன். ஆனால் இது எத்தனை டைம் பார்த்துங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ பார்த்துருக்கேன். அந்த படத்தில் கமல் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக வருவார். அந்த மாதிரி தான் சித்தரிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக சீன் ஃபுல்லாக சித்தரிச்சிருப்பாங்க. அந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அழகான ஒரு காதல் கதை. அது டிஃப்ரெண்டான ஒரு லவ் ஸ்டோரி. அந்த டைம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லவ் ஸ்டோரி அது. இப்போ அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. அது கிளைமேக்ஸில் ஹீரோயினை தூக்கிட்டு கமல் மேலே ஜம்ப் பண்ணுவார். அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார், தூ மனுஷங்களா அப்படிம்பார். அந்த ஒரு வார்த்தை அந்த மொத்த படத்தை சொல்லிவிடும். நாம் பொதுவாக மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் ஏதோ வித்தியாசமானவங்க மாதிரியும் அவங்களுக்கு தான் எதுவுமே புரியாத மாதிரியும் ஒரு மிருகங்கள் மாதிரியும் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம தான் கோபம், காமம் இப்படி நிறைய விஷயத்துல மாட்டிக்கிட்டு மனுஷங்களாவே வாழலை. அவங்க தான் மனிதர்களாக இருக்கிறாங்க. அதான் அவரை தெளிவாக சொல்லுவார், தூ மனுஷங்களா அப்படின்னு. ஸோ மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள முடிஞ்ச வரைக்கும் அரவணைங்க. அவங்ககிட்ட அன்பு இருக்கும், கருணை இருக்கும், நம்மக்கிட்ட இல்லாத நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அவங்கள அரவணைச்சு பிடிங்க, ஒதுக்காதீங்க.